Vetrivel முருகனே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நான் உனக்கு கொடுக்க நினைப்பதை தட்டி விட்டு விடாதே. செல்வமே, கஷ்டம் வரத்தான் செய்யும். அந்த மாதிரியான நேரத்தில் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு யோசிச்சு முடிவெடு. கஷ்டம் வரத்தான் செய்யும் தங்கமே. அது அவசியமா இல்லையான்னு உனக்குத்தான் தெரியும். மனசுக்கு நல்லது கெட்டது எல்லாம் தெரியும். அந்த மனசு நல்லதையும் உணர முடியுமானால் நீ எதை எப்படி வெளிப்படுத்துங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மனுஷங்க கிட்ட ஆசைகளை விட சுயநலம் தானே அதிகமாக இருக்கு. சுயநலத்தில் விடுறவன் தான் வாழ்க்கையில் முழுமை அடைவான். நல்லா தெரிஞ்சுக்கோ. உன்னை அலட்சியப்படுத்துபவர்களுக்கு அதீதமாக அன்பை காட்டு, அதுதான் அவர்களுக்கான மிகப்பெரிய தண்டனை. துன்பம் யாருக்கும் சொந்தம் இல்லை தங்கமே. இன்பம் யாருக்கும் நிரந்தரமும் இல்லை. வாழ்க்கையில் இரண்டும் மாறி மாறி வரத்தான் செய்யும். மகிழ்ச்சியோடு கடக்க கற்றுக்கோ. இதை எது கிடைக்கிறதோ அதை மனதார கேட்டு, இங்கு எதுவுமே கிடைக்காதவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். நீ எங்கு வேண்டுமானாலும் இரு, நீ செய்வது எது என்பது எனக்கு தெரியும். நியாயமாக செய். உனக்காக நீ நினைத்த காரியத்தோடு ஒரு அதிர்ஷ்டமான அதிர்ஷ்டம் கொடுத்து உன் மகிழ்ச்சியை அதிகப்படுத்தப் போகிறேன் இந்த முருகன். அதனால் தான் கூறுகிறேன், நான் கொடுப்பதை தட்டிவிட்டு விடாதே என்று. என் ஆதரவு உனக்கு எப்போதும் உண்டு. நான் எப்போதும் உன் பொறுமை அளவை சோதித்து பார்த்து கொண்டே தான் இருக்கிறேன். வாழ்க்கையில் போராட்டங்கள் வந்து கொண்டே தானே இருக்கிறது. ஆனாலும் அந்த வாழ்க்கையில் உள்ள போராட்டம்தான் உன் வளத்தை வளர்க்கிறது. போராட்டம் இல்லாமல் ஒருபோதும் வளர முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோ. வலுவடையவே மாட்டாய். நீ சொந்தமாக சவால்களை சமாளிப்பது அவசியம். வாழ்க்கையில் வாழ்வது ஒரே ஒரு முறை. அதை நிச்சயமாக உனக்காகத்தான் நீ வாழணும். உனக்கான உறவு உன்னை தேடி நிச்சயம் வரும். நீ என் பிள்ளை. அதனால் தான் நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் தருவதை தட்டி விட்டு விடாதே. உனக்கு எது சிறந்தது என்று எனக்கு தெரியும். பழனி முருகனின் வார்த்தையை கேள். உன்னை தேடி வரும் நல்ல செய்தி உன்னை மனம் குளிர வைக்கப் போகிறது. சந்தோஷமாக இருப்பாய். நல்லதே நடக்கும். உன் ஆழமான மனதில் பழனி முருகன் இருந்தாலும் அந்த ஆழத்தை உன்னால் கணிக்க முடியுமா? என்னை நம்பிவிட்டால் எல்லாம் கிடைக்கும் தானே. எல்லாம் நான் கொடுத்து விடுவேன் தானே. உனக்கு எது நன்மையோ அது மட்டும் தானே நான் செய்வேன். ஏன்னா உன் மீது எனக்கு பாசம் அதிகம் என் தங்கமே. நீ எப்போதாவது யாருக்காவது பாவம் செய்தது உண்டா? அப்படி ஏதாவது உன்னை அறியாமல் செய்திருந்தால் நான் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? அப்படித்தானே கேட்கிறாய். நீ பெரிதாக ஒன்றும் செய்ய வேண்டாம். நன்றாக பசி எடுத்து உன்னிடம் உணவு என்று கேட்டால் ஏழைகளுக்கு வயிறார உணவு வாங்கி கொடு. செய்த பாவங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. நீ அழுதது எல்லாம் போதும். உன் மனக்குழப்பத்திற்கு நல்ல பதில் கிடைத்து விட்டது தானே. இனி பார், உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்ற பேச்சுக்கு இடம் இல்லை. எல்லாம் இன்பமாகத்தான் இருக்கப் போகிறது. மங்களகரமான நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. வழியெல்லாம் பஞ்சாக பறக்கப் போகிறது. எனக்கெல்லாம் இது கிடைக்காது என்று நினைக்காதே. நம்பிக்கையோடு இரு. உன்னால் முடியாதது என்பது நீ முயற்சி செய்யாதது மட்டும்தான். ஒரு விஷயம் உனக்கு எதிராக நடக்கிறதா? அப்படி என்றால் அதை நினைத்து நினைத்து இடிந்து போகக்கூடாது. உன்னை மற்றவர்கள் ஏமாற்றுவதற்கு ஒரே ஒரு காரணம், நீ அவர்களிடம் பலம் என்ன பலகீனம் என்ன என்பதை எப்போதும் உளறிக்கொண்டே இருக்கிறாய். அதுதான் உன் பலவீனம். நல்லவர்களாக உன்னை சுற்றி நடித்து கொண்டிருக்கிறார்கள். நீயும் அவர்களை நல்லவர்கள் என்று நம்பி உன்னை நீயே ஏமாந்து கொண்டிருக்கிறாய். நானும் எத்தனை முறை சொல்கிறேன், ஒவ்வொருவரிடமும் எச்சரிக்கையாக இரு, கவனமாக இரு, வாதம் வேண்டாம், அது வீணானதாக இருந்துவிடும், பிரச்சனையை உண்டாக்கும். அடுத்தடுத்து பிரச்சனையை ஏற்பட ஏற்பட உனக்கு மனம் தெளிவு இல்லாமல் போகும், குழப்பத்துக்கு ஆளாவாய், நிறைய எதிர்ப்புகள் இருக்கத்தான் செய்யும் என்று எத்தனை முறை நான் சொல்கிறேன். எதிர்ப்புகள் எல்லாமே எதிர்மறையாக உன் எண்ணங்களில் தோன்றிவிட்டால் பின் எப்படி நீ வாழ முடியும்? வாழ்வது ஒரு முறையை நன்றாக வாழ்ந்துவிட வேண்டுமல்லவா? நானும் உனக்கு எத்தனை முறை சொல்கிறேன். நீயோ மனதிற்கு பிடிக்காமல் அவர்களை ஏற்றுக்கொள்கிறாய். அது உனக்கு நீயே செய்யும் அநியாயம். உனக்குள் நீயே வேஷம் போடுகிறாயா? அது உனக்கு முற்றிலும் நிம்மதி தரவே தராது. மனதிற்கு பிடிக்காமல் பழகுவதனால் மற்றவர்களுக்கு நிம்மதி இல்லாத சூழலைத்தான் உருவாக்கும். அதற்கு பதில் நீ அவர்களை விட்டு சென்று விடுவதுதான் நல்லது. அமைதியாக விலகிவிடு. வேண்டாம், எடுத்த இடப்பிலேயே அவர்களை பற்றி அவதூறாகவும் பேச வேண்டாம், விவாதமும் வேண்டாம். என் பிள்ளை, நீ அமைதியாக இருந்தாலே போதும். பழையது நடந்து விட்டன, நடந்தது நடந்து முடிவாகவே இருக்கட்டும். அந்த கெட்ட காலங்களை எல்லாம் பார்க்காதே.
கெட்டவன் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருப்பதாகத்தான் நீ நினைப்பாய். அவன் சிறப்பாக வாழ்ந்தாலும் இறுதியில் அவன் நிலைமையை பொறுத்திருந்து பார். அன்று நீ வாயடைத்து நிற்பாய். எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். நீ என்னை மட்டும் பார். யாம் இருக்க பயமே. நீ எழுந்ததை திரும்ப பெறப்போகிறாய். உனக்குள் உள்ள சிக்கல்கள் தீரப்போகிறது. சோதனை கட்டத்தையே கடக்கப் போகிறாய். எல்லா செல்வங்களும் உன்னை வந்து சேரப்போகிறது. உன் வாழ்க்கையில் மிக மிக பெரிய மாற்றம் ஏற்பட போகிறது. நீ ஜெயித்து நிறைவாக வாழ்வாய் தங்கமே. உன் பாதையில் நான் துணையாக நிற்பேன். நான் நிற்க மாட்டேனா? ஏன் உனக்கு சந்தேகம்? நான் தருவதை தட்டிவிடாதே என்று சொன்னேனே, என்ன தெரியுமா? உன்னை துரத்தி அடித்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் காரணமில்லாமல் காயப்படுத்தியவர்களும் வியக்கும் வண்ணம் நீ உயர வைக்கப் போகிறேன். அதை நடத்தி காண்பிக்கப் போகிறேன். என் பிள்ளையாக நீ என்னை நினைத்து கொண்டிருக்கும் போது உனது துயரத்தை போக்குவது என் கடமைதானே. அது வெகு விரைவில் நடக்கப் போகிறது. நான் உன்னட்ட வந்திருக்கிறேன், நல்லது சொல்லத்தானே வந்திருக்கிறேன். என்னை நீ பெட்டியாக பிடிச்சுக்கோ. உன்னை விட்டு விலக மாட்டேன். எனது பிள்ளையின் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது என் கடமைதானே. பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை மட்டும் பார். உனக்காக நான் புன்னகையோடு காத்து கொண்டிருக்கிறேன், உனக்கானதை தருவதற்கு. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். இதுதான் நான் உனக்கு தரப்போகிறேன். நான் இதைத்தான் உனக்கு தரப்போகிறேன் என்று சொன்னேன். நான் தட்டிவிடக்கூடாது என்று அதனால் தான் சொன்னேன் தங்கமே. நல்லது நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லது நடக்கப் போகிறது. நடப்பவையெல்லாம் நன்மையாக இருக்கப் போகிறது. உன் நம்பிக்கையை பார்த்தேன். என்னிடத்தில் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் ஆழமான அன்பை வச்சிருக்கிறாய். இதை தவிர வேறு என்ன வேண்டும் செல்வமே? உன்னை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு பாதுகாவலனாக இருப்பேன். உனக்கு நல்ல செய்தி உன் செவியில் கேட்கும். நான் தருவதெல்லாம் உனக்கு நன்மையாகத்தான் இருக்கும். ஆம் தங்கமே. ஓம் முருகா போற்றி போற்றி.